Hi hello friends, நம்மளோட J S R HI-TECH நர்சரியில் இந்த ரோஸ்மேரி பிளான்ட்டுக்கான ஆஃபர் வீடியோ தான் இந்த ஒரு வீடியோ பதிவில் வந்து சொல்ல போகிறேன். இது ஆக்சுவலாக வந்து எதுக்கெல்லாம் வந்து யூஸ் ஆகுது அப்படின்னு வந்து இந்த ஒரு ஃபுல் வீடியோ பதிவில் நான் வந்து சொல்ல போகிறேன். ஸோ என்னென்னு நீங்கள் தெரிஞ்சிங்கன்னா வீடியோ கடைசி வரையிலும் ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். இந்த ரோஸ்மேரி வந்து பேசிக்காக எதுக்கெல்லாம் வந்து யூஸ் பண்ண யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா, ரோஸ்மேரியோட இலை, தண்டு, பூ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இதுலேருந்து எடுக்கப்படுக்க எடுக்கக்கூடிய வந்து எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா பூச்சிக்கொல்லியாக வந்து வந்து பயன்படுத்துகிறாங்க. ரோஸ்மேரியோட இலை இலை உள்ள வாசனை பொருள், அழகு சாதன பொருட்கள் தயாரிக்கப்படும் தயாரிக்க வந்து இது வந்து பயன்படுது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உணவு உணவுப் பொருட்களை பதப்படுத்தவும் இது வந்து பார்த்திங்கன்னா பயன்படுதுன்னு சொல்லலாம். இதனுடைய இலைகளை வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பச்சையாவோ இல்லை வந்து காய வச்சு அதனுடைய தே தேநீரோட டீயோட வந்து குடித்து வந்திங்கன்னா அது வந்து உங்களுக்கு உடலுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு புத்துணர்ச்சியை தரும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. மேலும் இது வந்து பார்த்திங்கன்னா ரத்த ஓட்டத்தை வந்து சீராக வச்சுக்க வந்து பயன்படுது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ரோஸ்மெரியோட இலை பொடியை வந்து பார்த்திங்கன்னா மாமிசம், மீன் போன்ற உணவுப் பொருட்களுக்கு சேர்த்து சேர்க்கும்போது அதில் உள்ள விஷத்தன்மை வந்து பார்த்திங்கன்னா போக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ இந்த அளவுக்கு பெனிஃபிட் இருக்கக்கூடிய இந்த ஒரு பிளான்ட்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வெளியில் எங்கேயாவது நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா ரேட்டு வந்து அதிகமாக தான் சொல்லுவாங்க. இப்போ ஒரு இப்போ வந்து ஒரு காம்போ ஆஃபரில் கொடுக்க போகிறாங்க. ரெண்டு பிளான்ட் வாங்கினீங்கன்னா வெறும் நூற்றி இருபது ரூபா மட்டும்தான். இன்கேஸ் உங்களுக்கு வேணும்னா நம்மளை வந்து கான்டாக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஹோம் டெலிவரி ஆப்ஷன் அவைலபிள் இருக்குது. ரெண்டு பிளான்ட் வாங்கினீங்கன்னா வெறும் நூற்றி இருபது ரூபா மட்டும்தான். உங்களுக்கு வேணும்னா டிஸ்பிளே தெரியக்கூடிய இந்த ஒரு நம்பரை வந்து கான்டாக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. மறக்காமல் டிஸ்பிளே தெரியக்கூடிய இந்த ஒரு நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். கான்டாக்ட் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக கேட்லாக் இருக்கக்கூடிய லிங்க் வரும். அது உள்ளே போய் பார்த்துட்டு உங்களுக்கு எது வேணுமோ ஆர்டர் ப்ளேஸ் பண்ணி வாங்கிக்கலாம். மறக்காமல் டிஸ்பிளே தெரியக்கூடிய இந்த நம்பரை நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள்.